இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
தென்னாட்டில் தெற்கு வடக்காக நீண்டு கிடக்கிற மிகப்பெரிய மலைத்தொடரின் அடியிலே ஒரு அழகான காடு. அந்த காட்டு வழியாக இருக்கிற ஒற்றையடிப்பாதையில் 50 வயது மதிக்கத்தக்கதாகிய வழிப்போக்கன் ஒருவன் நடந்து சென்று கொண்டிருக்கிறான். அவனை பார்த்துவிட்டு காட்டில் இருக்கிற யானை ஒன்று சினம் கொண்டு துரத்துகிறது. தப்பி பிழைக்க வேண்டும் என்று கருதுகிற கருத்து படைத்தவன் யானைக்கு அகப்படாமல் ஓடுகிற வேகத்தில் எதிரிலே ஒரு ஆழமான கிணறு இருக்கிறது என்பதை கூட பார்க்காமல் அதிலே போய் விழுந்து விடுகிறான். விழுந்த வேகத்தில் ஆழ்கிணற்றுக்குள் போகாது அங்கே மண்டி கிடந்ததாக இருக்கிற செடிகளிலிருந்து கீழே வந்து கொண்டிருப்பதாகிய வேர் ஒன்றை இறுக பிடித்துக் கொள்ளுகிறான். அந்த நேரம் பார்த்து யானை பக்கத்திலே வந்து தன்னுடைய துதிக்கையால் அவனை பிடிப்பதற்கு முயல்கிறது. இவன் காலுக்கு கீழே பார்த்தால் ஒரு நாகப்பாம்பு படமெடுத்து கொண்டு நிற்கிறது. அந்த நாகப்பாம்பின் வாலை ஒரு கீரிப்பிள்ளை பிடித்து கொண்டு அதை அது அந்த பக்கத்திலே இழுத்து கொண்டு போவதை பார்க்கிறோம். எந்த விழுதை பிடித்து கொண்டு இவன் தொங்குகிறானோ அந்த விழுதை ஒரு வெள்ளை எலியும் ஒரு கருப்பு எலியும் வந்து மெல்ல மெல்ல கடித்து அந்த விழுதினுடைய வலிமையை குறைத்து கொண்டே வருகிறதாம். இந்த பக்கம் போனால் யானை, கொஞ்சம் கீழே இறங்கினால் பாம்பு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த எலிகளால் வேறு அருந்து கீழே விழப்போகிறது. இன்னது செய்வது என்று தெரியாது தவித்திருக்கிற நேரத்தில் கிணற்றின் ஓரத்திலே வளர்ந்திருந்த செடி ஒன்றில் அழகாக கட்டப்பட்டிருந்த தேனடை பிய்த்து கொண்டு அதிலிருந்து சொட்டு சொட்டாக தேன் ஊற்றிட்டாம். அந்த சோகத்தில் கூட வாய் திறந்து நாக்கை நீட்டி அதிலிருக்கிற அந்த தேனை தன்னுடைய நாவிலே வாங்கி சப்பு கொட்டி அவன் உண்டான் என்று ஒரு அழகான சிறுகதையை ஒரு பெரியவர் சொல்கிறார். என்ன தெரிகிறது? யமன் என்று யானையை நமக்கு உருவகப்படுத்துகிறார். ஆழ்குழி என்பது நாம் சென்று விழுவதற்குரியதாகிய நரகம். கருநாகம் என்பது நம் மீது வீசப்படுவதாக இருக்கிற காலபாசம். கொடி என்பது நம்மை பற்றி நிற்பதாக இருக்கிற பந்தபாசம். எலிகள் என்பது இரவும் பகலும் ஒவ்வொரு நாளாக நம்முடைய வாழ்நாளை குறைத்து கொண்டே வருகிறது. ஆயிரம் துன்பங்கள் இருந்தாலும் அதற்கு நடுவில் கிடைத்திருக்கிற சிறிய வாய்ப்பில் மகிழ்வதுதான் மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்கிறதே தவிர அது பரிபூரணமான மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையாக இல்லை என்று அழகாக இந்த கதை நமக்கு ஒரு செய்தியை சொல்லிக் காட்டுகிறது. சங்க இலக்கியத்தில் நினைந்து நினைந்து பார்க்கத்தக்க மகிழத்தக்க அற்புதமான வரிகள் பல உண்டு. அந்த வரிகளிலே ஒன்று மிக அழகாக ஒரு செய்தியை சொல்லிக் காட்டுகிறது. இந்த உலகம் இனிமை உடையதா அல்லது இனிமை இல்லாததா என்ற கேள்வி வருகிற பொழுது மிக அழகாக அந்த கவிஞன் சொல்லிக் காட்டினான். இன்னாது அம்மை உலகம், இந்த உலகம் எப்படி கூட்டிக் கழித்து பார்த்தாலும் இன்மை உடையது இல்லை, இன்னாமை உடையதே தவிர இனிமை உடையது இல்லை என்பதை அது தெளிவாக எடுத்து காட்டிற்று. அதனால் அப்படிப்பட்டிருப்பதாகிய இன்னாது அம்மை உலகம் இனிய காண்கு அதன் இயல்பு உணர்ந்தோரே. எனவே இந்த உலகத்தின் இயல்பு இப்படித்தான் இருக்கும் என்பதை தெளிவாக உணர்ந்து கொண்டவர்கள் அந்த இன்னாமைக்கு மத்தியிலும் எப்படியாவது இன்புற்று வாழ்கிற வாழ்க்கையைத்தான் மேற்கொள்ள வேண்டும். எங்கு பார்த்தாலும் குறையும் துன்பமும் மிக்கு கிடக்கிறது என்பதற்காக வாழ்க்கையை கசப்பென்று கருதி உதறிவிடாது தீமைகளுக்கும் துன்பங்களுக்கும் இடையில் வாழக் கற்றுக்கொள்வதுதான் வாழ்க்கை கலைகளிலேயெல்லாம் சிறந்த வாழ்க்கை கலை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.